அமைதி பெறும் குடும்பம். ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். மத்தேயு 10:12. அமைதி என்பதற்கு எபிரேய மொழியில் ஷாலோம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் பொருள் அமைதி, முழுநலம் அல்லது சுகம். இதை வழங்குபவர் இறைவன். இறை அமைதி பெற்றால் மகிழ்ச்சியாக வாழலாம். இறை அமைதியை பெற தகுதியுடையோர் இறை ஆசியை பெற்றுக்கொள்வார். இறைமகன் இயேசு கிறிஸ்து தம்முடைய 12 சீடர்களையும் வரவழைத்து தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அதிகாரம் வழங்கினார். தொடர்ந்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்றுக்கொள்ள தகுதியுடையோர் யார் என்று அறிந்து அவர்களோடு தங்கியிருங்கள். அவர்கள் வீட்டிற்குள் செல்லும்போது அமைதி வாழ்த்து கூறுங்கள். அவ்வீட்டார் அந்த அமைதி வாழ்த்துக்கு தகுதியானவர்களாக இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும், இல்லை என்றால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும் என்று கூறினார். ஒரு குடும்பம் இறைவன் வழங்கும் அமைதியை பெற்றுக்கொள்ள தகுதியுடைய குடும்பமாக இருக்க வேண்டும். இறை அடியார்களை ஏற்றுக்கொண்டு உபசரித்து இறைவேண்டலில் தரித்திருப்பது அவசியம். இறைப்பணியாளர்களை ஏற்றுக்கொள்ளும் குடும்பம் அதன் வழி இறை அமைதிக்கு தகுதியுடையதாய் மாறுகிறது. ஏனெனில் அது இறைவனை ஏற்றுக்கொள்வதற்கு சமம் என்பதை மத்தேயு 10:1 முதல் 13 வரை உள்ள திருமறை பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த காலை பொழுதில் நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இறை அமைதியினை பெற்றுக்கொள்ளும் தகுதி நம்மிடம் உண்டா? இல்லை என்றால் நாம் நம்மை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து திருச்சபையை நேசித்து இறையடியார்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து உபசரித்து இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ்வோம். ஒருவராலும் தர முடியாத இறை அமைதியை இறைவனிடமிருந்து பெற்று மகிழும் குடும்பமாக நமது குடும்பத்தை மாற்றிட முயற்சிப்போம். ஜெபம். அமைதியின் அரசராக விளங்கும் அன்பு கடவுளே, எங்கள் குடும்பம் அமைதியாக விளங்கவும் சமூகத்தில் அமைதியை ஏற்படுத்தும் அமைதியின் கருவிகளாக எங்களை மாற்ற உதவி அருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.